குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். வாஸ்து சாஸ்திரம் என்பது உண்மையா அப்படிங்கிறத மட்டுமே வச்சு ஜோதிடம் நம்முடைய அனுபவங்களை எல்லாத்தையுமே ஒரு பக்கம் வச்சுட்டு எடுத்து நேரடியாக நண்பரோடு ஆய்வு பண்ண ஒரு சில விஷயங்கள் நிறைய ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதை நம்ம இன்னைக்கு பகிர்ந்துக்கிறோம். இந்த பதிவு யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய சூழ்நிலையில அல்லது உங்களுடைய ஊர்ல உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லாமலோ அல்லது நல்ல பலன்கள் இருந்தோ இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இது நேரடியான சவால் விடும் ஒரு வீடியோ தொகுப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பலாம். ஏன்னா இது நம்ம ப்ராக்டிக்கலாக அனுபவ ரீதியாக நேரடியாக பார்த்த விஷயங்களை மட்டும்தான் இதில் பதிவு பண்ணுறோம். இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது அடிப்படையாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது அதில் அவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு பெரிய மனநிறைவு ஏற்படுத்தல வாடிக்கையாளர்களிடமிருந்து. அதன் பிறகு ஆய்வு பண்ண விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக நேரடியாக ஒவ்வொரு இடங்களிலும் சென்று பார்த்த விஷயங்கள் மட்டும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். இது நம்ம சரி பண்ணிக்கும் பொழுது நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. இது ஒரு தகவல், மிக முக்கியமான தகவல், அதிக இடங்கள்ல இருந்து தகவல் மட்டும் இப்போ பகிர்ந்துக்கிறோம். அது உங்களுடைய சூழ்நிலையில உங்களுடைய வீடுகளில் இருக்குதா அப்படிங்கிறது நீங்க அவசியம் நீங்கள் கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. ஒரு ஊர் இருக்கிறது, ஒரு ஊரினுடைய வீதிகள் இருக்கிறது. ஒரு 2 வீதி, 3 வீதி, 4 வீதிகள் இருக்கிறது. இந்த வீதிகள்ல 3 ரோடு 4 ரோடு பிரிகிறது. சில இடங்கள்ல இந்த 3 ரோடு அல்லது 4 ரோடு பிரியக்கூடிய இடத்துல தெற்கு மேற்கு, இந்த தென்மேற்கு முனையில் முதல் மனையாக இருக்கக்கூடிய ஒரு மனை, தெற்கு மேற்கு முனையில ஒரு முதல் மனையாக இருக்கிறது. எங்களுடைய மனையில அப்படியே இந்த 4 ரோடு பிரியுதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனை இருக்கிறது அப்படின்னா இந்த மனை அதிகப்படியான எதிர்மறையான அதிர்வலைகளை இந்த மனையில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனுபவிக்குது. அதில் ஆடு, மாடு, நாய், பூனை, செல்லப்பிராணிகள், மனிதர்கள் எல்லாருமே அடக்கம். நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு ஊரில் உள்ள வீதிகள் நிறைய இருக்குது இல்லையா? 3 ரோடு பிரியிற இடம் இருக்குது, 4 ரோடு பிரியிற இடம் இருக்குது. இந்த முடக்கு ரோடு பிரியக்கூடிய இடங்கள்ல தென்மேற்கு மூலையில ஒரு வீடு அமையுது, ஒரு மனை அமையுது, அல்லது ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய இடம் அமையுது அப்படின்னா அந்த இடத்துக்கு எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக வருது. ராகு கிரகத்தினுடைய ஆதிக்கம் பெற்ற மூலையாக இந்த தென் மேற்கு மூலை அமையப்படுகிறது. இதை குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படுது அல்லது நைருதி மூலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. தெற்கு திசையை செவ்வாய் கிரகம் ஆளுமை செய்வதாகவும், மேற்கு திசையை சனி பகவான் ஆளுமை செய்வதாகவும், தென்மேற்கு மூலை பகுதியை ராகு பகவான் ஆளுமை செய்வதாகவும் ஜோதிட சாஸ்திரத்தின் குறிப்புகள் சொல்லுது. இதுல ஒரு வீடு இருக்கு, தெற்கு பார்த்து மனை, தெற்கு பார்த்து தலைவாசல் அமைய பெற்ற வீடு.
இப்போ தெற்கு இருக்குதுன்னா மேற்கு ஒட்டுன மாதிரி ஒரு திசை வரும், கிழக்கு ஒட்டுன மாதிரி ஒரு திசை வரும். மேற்கு ஒட்டுன மாதிரி வரக்கூடிய தலைவாசல் அல்லது அந்த வீட்டினுடைய காம்பவுண்டினுடைய நுழைவாயில் இருக்கு இல்லையா, மேற்கு ஒட்டுன மாதிரி வரக்கூடிய நுழைவாயில் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய மனை, தெற்கு முகமாக இருக்கக்கூடிய மனையில வரக்கூடாது. அப்படி வரக்கூடிய மனைகளிலும் அதிகப்படியான எதிர்மறையான ஆற்றல்கள் உள்ளே நுழைய ஆரம்பிக்குது. அதை பார்க்க முடியுது. மேற்கு முகமாக இருக்கக்கூடிய மனைகள் இருக்கு இல்லையா, மேற்கு முகமாக இருக்கக்கூடிய மனைகள்ல தெற்கு ஒட்டுன மாதிரி இருக்கக்கூடிய தலைவாசல் அல்லது வீட்டினுடைய அந்த காம்பவுண்டின் நுழைவாயில் கேட்டு பகுதி தெற்கு ஒட்டின மாதிரி இருக்கிறதும் அதிகப்படியான எதிர்மறையான ஆற்றல்கள் உள்ளே நுழைகிறது. இங்கு ராகு ஆதிக்கம் நடக்கிறது. இதோட சேர்ந்து அந்த முடக்கு, அதாவது 4 ரோடு 3 ரோடு பிரியக்கூடிய மனையாக இந்த தென்மேற்கு மூலையில் அமையக்கூடிய மனைகளும் ஒரு 2 மடங்கான பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும்? முதல்ல அங்கே வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு ஆரோக்கியம் குறைபாடுகள் ஏற்படுகிறது. மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் அல்லது துர்மரணங்களை ஏற்படுகிறது. ஒரு தீராத பிரச்சனைகளுக்கு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளிலே அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மாற்றுறாங்க. அது நம்ம அனுபவத்துல பார்த்த விஷயம். நீங்க உங்க ஊர்ல இருக்கிறத எடுத்து பாருங்க. அந்த மனையில ஒரு பெரிய வளர்ச்சி வந்து பார்க்க முடியல. ரொம்ப வருடத்துக்கு இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அது ரொம்ப நாள் வந்து அங்கே இருந்து வாழ முடியாமலோ, அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் பாதிக்கப்பட்டோ, அங்கே ஆரம்பிக்கக்கூடிய கட்டிடங்கள் வேலை வந்து சுலபமாக முடியாமலோ நிறைய எதிர்மறையான விஷயங்களை அந்த தடங்கல்களை ஏற்படுத்திட்டே இருக்குது. இது ஒரு குறிப்பு. நம்ம வந்து ஒரு குறிப்பு சொல்றோம் அப்படின்னா பொதுவாக எல்லா இடத்திலும் அந்த எடுத்து பயன்படுத்துற மாதிரி இருக்கக்கூடிய குறிப்புகள் தான் மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க இல்லையா? அது வந்து நம்ம வந்து சொல்றது. ரெண்டாவது, இதுல இந்த நிருதி மூலை அல்லது குபேர மூலை என்று சொல்லக்கூடிய ராகுவின் ஆதிக்க திசையில் பள்ளம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது வாஸ்து சாஸ்திரம். அதே மாதிரி இப்போ ஒரு மனைக்கு வெளிப்புறமாகவோ சூழ்நிலையில் அல்லது இந்த மனையின் வீட்டிற்கு வெளிப்புறமாக அந்த காம்பவுண்டுக்குள்ளேயோ வந்து குழி பகுதி இருக்கிறதும் பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. தெற்கு திசையில, மேற்கு திசையில இந்த தென்மேற்கு மூலையில் வரக்கூடிய பள்ளங்கள் பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துது. என்ன மாதிரி பாதிப்புகள் அப்படிங்கிறது அந்த வீட்டில், அந்த மனையில, அந்த மாதிரி அட்மாஸ்பியர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவை கேட்கும் பொழுதே ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க. ஏன்னா இது அனுபவத்துல 1 2 இல்லை, கிட்டத்தட்ட 60 இடங்களில் ஆய்வு செஞ்ச விஷயங்கள்ல கிட்டத்தட்ட 51 இடங்களில் இந்த பாதிப்பினுடைய தாக்கம் ரியலைஸ் பண்ற மாதிரி இருக்கு.
எப்படி வாஸ்து சாஸ்திரம் பொய்யாகும்? இந்த ஆதிக்க இடங்களில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து பார்க்கும் பொழுது இவ்வளவு விஷயம் வந்து வருது, இவ்வளவு பலாபலன்கள் வருது. நல்ல பலனே இருக்காதா? பெரிய அளவில் பணம் புழங்கி பெரிய அளவில் பணம் முடங்கும், அது வந்து வருது. எதிர்பாராத துர்மரணங்கள் ஏற்படுது. தீராத நோய்கள், வெளியே சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகளோடு அங்க வாழ்றாங்க. எதிர்மறையான பலன் நிறைய இருக்குது, அதனால நம்ம வந்து சொல்றோம். நல்ல பலனை தரக்கூடிய வாரி வழங்கக்கூடிய திசைகளும் இருக்கிறது, தலைவாசலும் இருக்கிறது, நுழைவாயில்களும் இருக்கிறது. பாதிப்புகள் அப்படிங்கிறது நம்ம முதல்ல குறைச்சிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த எதிர்மறையான பலனை நம்ம முதல் பதிவாக வந்து சொல்றோம். ஒரு வீட்டினுடைய தலைவாசல் மிக முக்கியம், ஒரு வீட்டினுடைய நுழைவாயில் மிக முக்கியம், வீட்டினுடைய சமையல் செய்யக்கூடிய சமையலறை மிக முக்கியமான வாஸ்து அமைப்போடு அமைய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய அனுபவத்துல பார்க்கும்போது தெரியுது. இதிலே சில மாற்றங்கள் இருக்கும் பொழுது நம்ம வாழக்கூடிய இடம் இயல்பு நிலை, அந்த பஞ்சபூத ஆற்றல் சமநிலை அடையாமல் நிறைய வளர்ச்சியினை தடுக்கிறது. நம்ம நாளை நிறைய ஜாதகம் பார்க்குறோங்க, நிறைய விஷயம் நாம ஃபாலோ பண்றோம், இல்லை இறை வழிபாடுகள் எல்லாமே பண்றோம். நாங்கள் யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே பண்றது இல்லை. நம்ம இருக்கக்கூடிய இடத்தின் பஞ்சபூத ஆற்றல் சரியான சமநிலையில் இல்லை அப்படின்னா நம்மளுடைய எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண முடியாம சிரமப்படுவோம். நம்ம அதையும் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படையான கருத்து. இதுல முதல் கருத்தாக இந்த தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலையிலேயே ஒரு தலைவாசல், தென்மேற்கு மூலையிலேயே ஒரு நுழைவாயில் கேட்டு பகுதியில, தென்மேற்கு மூலையிலேயே 3 ரோடு அல்லது 4 ரோடு பிரியக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடியவர்கள், இருக்கக்கூடிய வீடுகள், இருக்கக்கூடிய வியாபார ஸ்தலங்கள், இங்க வாழ்றவங்களை விசாரிச்சு பாருங்க. என்னுடைய பாதிப்பு இல்லை அப்படின்னா நீங்க கட்டாயமா கருத்துக்களா பதிவு பண்ணுங்க. நம்ம ஏன் இதை சொல்றோம்? மக்களை பயமுறுத்துறதுக்கா? கிடையவே கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு நல்ல ஆற்றல் வரும்படியாக தலைவாசல் அமைத்துக் கொள்வது, நல்ல ஆற்றல் வரும்படியான நுழைவாயில் அமைத்துக் கொள்வது, ஒரு சாஸ்திரப்படி நமது மூதாதையர்கள் சொன்ன விஷயங்களை, ஆய்வு பண்ண விஷயங்களை திட்டமாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்க.